Sri Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 19/5/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கு. இன்றைய தினம் குரோதி வருடம் வைகாசி மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை ஏகாதசி திதி மதியம் 1:50 வரைக்கும் இருக்கும். அதனைத் தொடர்ந்து வளர்பிறை துவாதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா ஹஸ்தம் நட்சத்திரம் நாளைய தினம் அதிகாலை 3:14 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து சித்திரை நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. நாளைய தினம் அதிகாலை 3:14 வரை, அதாவது ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வஜ்ரம் அப்படிங்கிற ஒரு நாம யோகம் காலையில 11:21 வரைக்கும் கொடுத்திருக்கா. அதனைத் தொடர்ந்து சித்தி என்கின்ற ஒரு நாமயோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு பத்திரை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சர்வ ஏகாதசி அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. இதை வந்து மோகினி ஏகாதசின்னே சொல்றா, சர்வ மோகினி ஏகாதசி அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே புத ஜெயந்தி அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. அந்த புதன் நவகிரகங்களிலே அந்த புதன் தோன்றிய நாளாக இந்த நாளானது பார்க்கப்படுகிறது. இது போக இன்னொரு முக்கியமான ஸ்பெஷல் என்ன தெரியுமா? இன்றைய தினம் ஆதித்ய ஹஸ்த யோகம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பார். இது என்ன ஆதித்ய ஹஸ்த யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளும் இந்த ஹஸ்த நட்சத்திர நாளும் ஒன்றாக இணைந்து வருவதை ஆதித்ய ஹஸ்த யோகம் அப்படின்னு சொல்லுவார். இந்த யோகத்தினால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த நாளிலே எந்த ஒரு செயலை துவக்கினாலும் அது அளப்பரிய வெற்றியை தரும் அப்படிங்கிறத சொல்றார். ஆக இந்த நாளிலே நாம் எல்லா விதமான செயல்களையும் துவக்கலாம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது இப்போ வந்து கத்திரி பீரியட் போயிட்டு இருக்கு சார், அக்னி நட்சத்திர காலமாச்சே, நான் எதையும் செய்ய போறதில்லை அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருந்துட்டு இருப்போம் இல்லையா? இது வந்து நான் நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளுக்காக சொல்லலை, ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் இன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோன்னே வச்சுப்போமே. ஒரு சுய தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த படிக்கிற குழந்தைகளுக்கு முக்கியமாக சொல்லணும், இன்றைய தினம் புத ஜெயந்தி நாளாகவும் அமைந்திருக்கிறது. இந்த மாதிரி ஒரு நாள்ல ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் நான் ஸ்டார்ட் பண்ண போறேன், ஒரு ரிசர்ச் பேஸ்டா ஏதோ ஒன்று நான் துவக்கிறேன்னு சொன்னா நிச்சயமாக இன்றைய தினத்திலே துவக்கக்கூடிய செயல்கள் கண்டிப்பாக வெற்றியை தரும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஜோதிட நூல்கள் தெளிவாகவே சொல்கிறது. நம்ம ஏதேதோ பரிகாரம் அது இதுன்னு அதுக்கு பின்னாடியில அலையிறதை விட இந்த மாதிரி கிடைத்தற்கரிய நாட்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த நாளிலே நம்ம என்ன விஷயத்தை பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயத்தை பத்தின ஒரு இனிஷியல் ஸ்டெப்பாச்சும் இன்னைக்கு எடுத்து வச்சிடணும். இந்த மாதிரி எடுத்து வைக்கும் பொழுது அது கண்டிப்பாக வெற்றியை நோக்கி பயணிக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஆதித்ய ஹஸ்த யோகத்தினுடைய ஒரு பலனாக சொல்லப்படுகிறது. சரி, சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:46 சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:24, சந்திர உதயம் என்பது மதியம் 3:05, சந்திர அஸ்தமனம் என்பது இரவு 3:14 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் என்பது நாளைய தினம் அதிகாலை 4:15 முதல் 5:45 வரையில் இருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது சென்னையை பொறுத்தவரை மாலை 4:49 முதல் மாலை 6:24 வரையிலும் இந்த ராகு காலம் என்பது நீடித்திருக்கிறது. யமகண்டம் என்பது மதியம் 12:05 முதல் 1:40 வரையிலும், குளிகை காலம் என்பது மாலை 3:15 முதல் 4:49 வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இரவு 1:30 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு மேற்கே சூலம், பகல் 10:49 வரை இந்த சூல தோஷம் என்பது உண்டு. இதற்குரிய பரிகாரமாக வெல்லம் தானம் விடுத்து மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. சரி, இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, அதாவது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாளுமே நம்ம வந்து கதை நேரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன கதையை பார்க்க போறோம் சொன்னா, குரங்கின் கவலை அப்படிங்கிற ஒரு கதையை தான் பார்க்க போறோம். ஒரு ஊர்ல வந்து ஒரு குரங்கு கூட்டம் அப்படிங்கிறது இருந்துச்சாம். அந்த குரங்கு கூட்டத்துல பார்த்தோம்னா ஒரு குட்டி குரங்கு ஒண்ணு இருந்துச்சா. அந்த குட்டி குரங்கு வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணுமா, ரொம்ப வாலு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இங்கேருந்து அங்கே தாவறது, அங்கேருந்து இங்கே தாவறது, இவனை பிடிச்சி இழுக்கிறது அவனை பிடிச்சி இழுக்கிறதுன்னு சொல்லி ரொம்ப வால் தனம்லாம் பண்ணிகிட்டே இருக்குமா. எப்பயுமே ரொம்ப சந்தோஷமாக தன்னிலை மறந்து அந்த குட்டி குரங்கு ஆட்டம் போட்டுக்கிட்டே இருக்குமா. அந்த மாதிரி ஆட்டம் போட்டுட்டு இருக்கும்பொழுது ஒரு தடவை அது என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா பார்த்தோம்னா, தரையில வந்து ஒரு பாம்பு, அது ஒரு குட்டி பாம்பு, அது ஊர்ந்து போறதை பார்த்துட்டு இருக்கு. அதுவும் பார்த்தோம்னா இந்த மாதிரி அந்த பாம்பு இப்படி சுத்துது அப்படி சுத்துது, ஒரு டான்ஸ் ஆடுது, என்னென்னவோ பண்ணிட்டு இருக்குங்கிறத இந்த குரங்கு பார்த்த உடனேயே இந்த குரங்குக்கு அந்த பாம்பு மேல ஆசை வந்துருச்சு. ஓடி போய் என்ன பண்ணுதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த பாம்பை போய் கையில பிடிச்சிக்கிறது. இந்த குரங்கு போய் அந்த பாம்பை கையில பிடிச்ச உடனேயே அந்த பாம்பானது இந்த குரங்கினுடைய கையை கெட்டியமா சுத்திக்குது. இப்ப என்ன ஆறுதுன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த குரங்குக்கு பயம் வர்றது. இப்ப இந்த குரங்கு கையில சுத்திருச்சு அந்த பாம்பு. குரங்கானது பாம்பை விட்டால் அந்த பாம்பானது இதை கொத்திடும். இப்போ இதை பார்த்த உடனே மற்ற அந்த கூட்டத்தில் இருந்த குரங்கெல்லாம் வந்து பார்க்குது. வந்து பார்த்து, ஐயோ பாம்பை போய் கையில பிடிச்சியா, அவ்வளோதான் போ, நீ விட்டீன்னா அது உன்னை போட்டுடும், உன்னை கொத்திடுச்சுன்னா அவ்வளோதான், நீ செத்து போயிடுவ, உனக்கு அவ்வளோதான் லைஃப் அப்படிங்கிற மாதிரி உன் ஆட்டம்லாம் அடங்கிடுச்சா அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு குரங்காக வந்து ஒன்று ஒன்றா பார்த்துட்டு ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரி கமெண்ட்டை சொல்லிகிட்டே இருந்துதான். இப்போ இந்த குரங்குக்கு பயம் வந்துருச்சு, வெல வெலத்து போயிடுச்சு, தன்னுடைய இயற்கை குணமே அதனிடமிருந்து காணாம போய் என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே அந்த பாம்பை பிடிச்சிட்டே உக்காந்துட்டு இருக்கு. இதனால என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்தோம்னா பசி போய் பசி வந்துருச்சு, அதால வந்து சாப்பிட முடியல, தண்ணி குடிக்க முடியல, எதுவுமே பண்ண முடியாம இந்த குரங்கு அப்படியே ஒரு மயங்கிய நிலையிலே என்ன பண்றதுன்னே தெரியாம உட்காந்துக்கிட்டு இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாலை பொழுதும் வந்துடுறது. இந்த குரங்குக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம அப்படியே பிடிச்சிட்டு ஒரு மயக்கமான நிலையில அப்படியே சாயறதாம். அப்படி மயங்கி சாயிற நேரத்துல அந்த நேரத்துல ஒரு மகான் அங்க நடந்து வந்தாராம். இங்க வந்து பார்த்துட்டு இங்க என்ன நடந்திருக்குங்கிறத ரசியம் பண்ணிக்கிறார். இந்த குரங்கை பார்த்து கேட்கிறார், என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நான் அந்த பாம்பை பிடிச்சேன், அது என் கையில சுத்திருச்சு, அதாவது காலை சுத்தின பாம்பு தான் கேள்விப்பட்ட இது என் கையை சுத்தின பாம்பா இருக்கு, இதை நான் கீழே விட்டேன்னா அது என்னை கொத்திரும் போல இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பதான் மகான் சொன்னாராம், நீ அதை கீழே விடு, அது உன்னை ஒன்றும் பண்ணாது. ஏன்னு சொன்னா அந்த பாம்பு செத்து போய் அது ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்னு சொன்னாராம். நீ அதை போய் கையிலேயே பிடிச்சின்னு இருக்கியே அப்படின்னு சொன்ன உடனே அப்ப கூட அந்த குரங்குக்கு ஒரு பயத்தோடு அப்படி கீழே போட்டுச்சா. பார்த்தா அந்த பாம்பு இந்த குரங்கினுடைய பிடியில சிக்கி இது இருக்கிற இருக்குல அது அந்த பாம்பு எப்பயோ செத்து போயிருச்சு. இருந்தாலும் இதுக்கு என்னாச்சு, அந்த பயத்தினாலே அது அப்படியே பிடிச்சிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கமெண்ட்டை சொல்லிட்டு இருந்ததுனால அதுக்கு வந்து என்ன பண்றதுன்னே தெரியாம கலங்கி போயிருந்ததாம் அந்த குரங்கு. அப்பதான் அந்த மகான் சொன்னாராம், மீண்டும் இது போல் ஒரு தவறினை செய்யாதே அப்படின்னு சொன்னாராம். அதாவது பாம்பை பிடிக்கிறேன்னு சொல்லி அந்த வேலையை பண்ணாதே, தவறான வேலையை செய்யாதே அப்படின்னு சொன்னாராம். நான் ஏன் இதை இந்த நேரத்துல சொல்றேன்னு சொன்னா, அதுவும் ஒரு குட்டி குரங்கு அப்படின்னு சொல்றேன்னு சொன்னா, இந்த குழந்தைகள், அதாவது இந்த பள்ளியிலே பயிலக்கூடிய மாணவர்களும் சரி, கல்லூரி மாணவர்களும் சரி, ஏதோ ஒரு தப்பை பண்ணிடுறா. அந்த தப்பை பண்ணிட்டு அந்த தவறின் மூலமாக தாங்கள் விமர்சிக்கப்படும் பொழுது அதிலேயே அவர்கள் ஊறி போய் தங்களுடைய லட்சியத்தை மறந்து, தம்மை எதுக்காக படிக்க வந்திருக்கோங்கிறதெல்லாம் மறந்து பாதை மாறி போய்விடுகிறார்கள் அல்லவா? அந்த மாதிரி இல்லாம தங்களுடைய வாழ்க்கை, சரி ஏதோ ஒரு தப்பை தெரியாம பண்ணிட்டோம், அதே தப்பையே கையிலேயே புடிச்சுட்டு இருக்கலாமா, வேண்டாமேன்னு சொல்லி நடப்பது நடக்கட்டும் என்று சொல்லி அந்த தவறினை உதறிவிட்டு என்ன பண்ணணும், தன்னுடைய லட்சியத்தை நோக்கி தன்னுடைய இயல்பான குணத்தினை மாற்றிக்கொள்ளாமல் தன்னுடைய லட்சியத்தை நோக்கி பயணித்தால் தானே வெற்றிங்கிறது கிடைக்கும். இது குழந்தைகளுக்கு மாத்திரமில்லை, பெரியவர்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன். வாழ்க்கையில ஏதோ ஒரு இடையூறுங்கிறது வந்துடுறது, ஏதோ ஒரு கஷ்டம்ங்கிறது வந்துடுறதுங்கிறதுக்காக அதே கஷ்டத்தையே புடிச்சுட்டே இருந்தோம்னா நாம் மயங்கி கீழே தான் விழுவோம். அந்த கஷ்டத்தை உதறிவிட்டு இறைவன் இருக்கிறான் என்கின்ற நம்பிக்கையோடு செயல்படும் பொழுது நிச்சயமாக வாழ்விலே வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.